பத்தாமரை குளக்கரைக்கு தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா. என்னம்மா நடந்தது?
அண்ணா,
என்னம்மா நடந்தது?
பொற்றாமகுளம் தண்ணீருக்கு சென்றேன் அல்லவா? இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் என்னை கற்பழித்து கொலை செய்து விட்டார் அண்ணா.
கண்ணாகோ, ஐயோ தங்கச்சி, தங்கச்சி, இந்த அண்ணனை அனாதையா தவிக்க விட்டு சென்று விட்டாயே அம்மா. இந்த அண்ணன் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானே. இந்த உலகமே என் தங்கச்சி என்று வாழ்ந்து வந்தேனே. தங்கச்சி, அம்மா கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை பாருமா, அண்ணனை பாருமா. ஐயோ அம்மா, என் தங்கச்சி என்னை விட்டு போயிட்டானே, என் தங்கச்சி என்னை விட்டு போய்விட்டானே அம்மா.
தங்கச்சி, இந்த அண்ணனை விட்டு செல்ல எப்படி அம்மா மனம் வந்தது தங்கச்சி? தங்கச்சி, தங்கச்சி, என் கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்தனே, இந்த அண்ணன் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானம்மா தங்கச்சி. அம்மா, நாட்டினிலே நீ பிறந்து சுடு காட்டினில் படுத்தா தங்கச்சி.
நாட்டினில் நீ பிறந்து சூடும் காட்டினில் படுத்தார்.
பாட்டினிலே உன் துயரோ பாடிட என்ன வைத்தா, ஏட்டினிலே கதையை எழுதிட்ட என் விதியோ, எங்கிருந்தோ வந்த யமன் செய்திட்ட பெரும் சதியோ.
நாட்டினில் நீ பிறந்து சூடும் காட்டினில் படுத்தார்.
தகஜே, கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா. ஆ ஆ சுகத்து.
சொந்த பந்தம் இல்லாம சோறு ஊட்டி நான் வளர்த்தேன். சொத்து சுகம் வேண்டாமே சொந்தம் என நீ நினைச்சு மா.
சொந்த பந்தம் இல்லாம சொரூட்டி நான் வளர்த்தேன். சொத்து சுகம் வேணாமே சொந்தமென நீ நினைத்தேன்.
சொந்த பந்தம் இல்லாம சோறு ஊட்டி நான் வளர்த்தேன். சொத்து சுகம் வேண்டானே சொந்தம் என நீ நினைச்ச. அண்ணனை விட்டு நீ எங்கே சென்றாயோ? அல் பகல் அவதிப்பட என்ன நீ மறந்தாயோ? நான் வளர்த்த சீதனமே நான் இனிமே என்ன செய்வேன்? நான் வந்து பாடுகிறேன், நீ எழுந்து ஓடிவாமா. கண்ணீரில் இராச்சி அந்த கடவுளும் தீயாச்சு.
நாட்டினில் நீ பிறந்து துடு காட்டினில் படுத்தாய்.
தகச்சி
பாட்டினில் என் துயரம் பாடிட இங்க வைத்தார்.
மா, கண்ணை திறந்து பாருப்பா, அண்ணனை கண்ணை திறந்து பாருப்பா தங்கச்சி.
ஆ
அம்மா, தாயிருந்து வளர்த்திருந்தார் தாய்ப்பால் தந்திருப்பாள். அண்ணன் உன்னை அன்பாலே பாசப்பால் ஊட்டி வந்தே தகச்சி.
தாயிருந்து வளர்த்திருந்தா தாய்ப்பால தந்திருப்பா. அண்ணன் உன்னை பாடி பாசப்பால் ஊட்டி வந்தேன்.
தாயிருந்து வளர்த்திருந்தார் தாய்ப்பாலை தந்திருப்பாள். அண்ணன் உன்னை அன்பாலே பாசப்பால் ஊட்டி வந்தேன். பள்ளிக்கு நான் முன் அனுப்பி பின்னழகை ரசித்தேன். பட்டம் அல்ல நீ பேச்சு அம்மன் சட்டப்படி கொன்றானே. நாட்டையால நீ பிறந்து காட்டை நீயும் ஆளுகின்றாய். நானிலமே தூட்டும்படி ஏமாற்றி நீயும் சென்றாய். வாரிசு போயாச்சு இனி யாரிடம் என் பேச்சு.
நாட்டினில் நீ பிறந்து துடு காட்டினில் படுத்தாய்.
தகஜே
வெட்டுயரும் பாடிட இங்க வைத்தார்.
அம்மா தங்கச்சி, இந்த அண்ணனை அனாதையா தவிக்க விட்டு செல்ல எப்படி அம்மா மனம் வந்தது அம்மா? ஏழையாக பிறந்தாலும் என் தங்கச்சியை நான் செல்லமா வளர்த்தனே, என் கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்தேனே அம்மா. உனக்கு அழகான ஆடவனை பார்த்து திருமணத்தை முடித்து வைத்து நீ வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேனே. உடைய திருமண குலத்தை என்னால் பார்க்க முடியவில்லையே. என் தங்கச்சியோட பிணக்குளத்தை பார்க்கின்றனே. என் தங்கச்சியோட பிணக்குளத்தை பார்ப்பதற்கு இந்த பாவி நான் இன்னும் உயிரோடு இருக்க வேண்டுமா அம்மா? அம்மா, உங்களை நம்பிதாம்மா என் தங்கச்சியை விட்டு போனேன். படுபாவி நாட்டு அமைச்சன் என் தங்கையின் வாழ்க்கையை சீரழித்து கொலை செய்து விட்டானே. விட மாட்டேமா, விடவே மாட்டேன். என் தங்கச்சியை கற்பழித்து கொலை செய்த கொடியவன் இந்நாட்டு அமைச்சன் அந்த கருநாகத்தை நான் லேசில் விடவே மாட்டேம்மா. இப்போது என் தங்க சவத்தை தூக்கி செல்கின்றேன். இந்நாட்டு மன்னரை சந்திக்கின்றேன். என் தங்கையின் சாவிற்கு நீதி கேட்கின்றேன். என் தங்கையின் சாவிற்கு நியாயம் கேட்கின்றேன். தங்கா சுகாந்தி.